ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளோட சேனலில் TNPSC படிக்கிறவங்களுக்கு லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஓப்பன் பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு நம்ம வந்து டெய்லியும் 5 மணிக்கு, ஈவினிங் 5 மணிக்கு 6th old புக்கிலேருந்து நான் வந்து தினமும் வந்து ஒவ்வொரு லெசனாக வந்து போட்டுகிட்டே வந்துட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி வந்துட்டு ஒரு துணை பாடம் தான், கடைசி வரை நம்பிக்கை அப்படின்ற ஒரு துணை பாடம் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு உண்மையான நடந்த வரலாறு. இந்த கதையோட கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா சடகோ சசாகி அப்படின்ற ஒரு பெண் தான், ஒரு சின்ன சிறுமி. அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னா ஜப்பான் நாட்டை சேர்ந்தவங்க. ஜப்பானில் 2 டைம் வந்து அமெரிக்கா வந்து குண்டு வீசியது. ஹிரோசிமா, நாகசாகி அப்படின்ற 2 இடத்து மேலே வந்து குண்டு வந்து வீசினாங்க அமெரிக்காக்காரங்க வந்து. இந்த குண்டு வீச்சில் வந்துட்டு 2 லட்சம் ஜப்பானியர் வந்து இறந்து போனாங்க. 2 லட்சம் பேர் வந்துட்டு ஜப்பானியர் வந்து இந்த குண்டு வீச்சில் வந்து இறந்து போனாங்க. அதில் வந்துட்டு சடகோவோட தோழி யாருன்னு பார்த்தீங்கன்னா சிசுகோ அப்படின்ற ஒரு பெண் தான் வந்து சடகோவோட தோழி. ஜப்பானியர் வணங்கும் பறவை என்னன்னு பார்த்தீங்கன்னா கொக்கு. ஜப்பானியர் வந்து கொக்கை வந்து வணங்கியிருக்காங்க. சிசுகோ வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃப்ரெண்டுக்கு வந்து, நீ வந்து 1000 கொக்கு வந்து செய், உன்னோட நோய் வந்து குணமாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன நோய் ஆக்சுவலாக பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேன்சரால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால் வந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்டு வந்துட்டு 1000 கொக்குகள் செய், உன்னோட நோய் வந்து குணமாயிரும் அப்படின்னு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து கொடுத்துருப்பாங்க. உடனே அதை கேட்ட வந்துட்டு சடகோ வந்துட்டு தொடக்கத்தில் வந்து நாள் ஒன்றுக்கு 20 கொக்கு வந்து செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. போக போக அவங்களால வந்துட்டு அவங்க உடல்நிலை வந்துட்டு சரியில்லாத காரணத்தால் வந்து போக போக குறைஞ்சிட்டே போயிருக்கும். அவங்க இறந்தது வந்து பார்த்திங்கன்னா 1955 அக்டோபர் 25 வந்துட்டு அவங்க வந்து இறந்திருப்பாங்க. காகிதத்தில் உருவங்கள் செய்யும் கலையை ஜப்பானியர் எவ்வாறு அழைப்பார்னா ஓரிகாமி அப்படின்னு வந்துட்டு அழைப்பாங்க. காகிதத்தில் ஓவியங்கள் செய்யும் கலையை ஜப்பானியர் எவ்வாறு அழைப்பார்னா ஓரிகாமி அப்படின்னு வந்துட்டு அழைப்பாங்க. சடகோ செய்த கொக்குகள், அந்த சடகோ இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இறந்து போகிறதுக்கு முன்னாடி எத்தனை கொக்குகள் செஞ்சாங்கன்னா அவங்களால 1000 கொக்குகள் செய்ய முடியல, 644 கொக்குகள் வந்து செஞ்சுருப்பாங்க. இந்த சடகோவுக்கு வந்துட்டு ஹிரோசிமா நகரில் மையத்தில் வந்துட்டு ஒரு நினைவாலயம் வந்து வச்சுருப்பாங்க. அங்கே வந்து அவங்களோட சிலையும் வந்து வச்சுருப்பாங்க. ஹிரோசிமா நகரின் மையத்தில் வந்து அந்த சடகோவோட சிலை வச்சுருப்பாங்க. அங்கே ஒரு நினைவாலயமும் கட்டியிருப்பாங்க. அந்த நினைவாலயத்துக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அமைதி நினைவாலயம். அந்த நினைவாலயத்துக்கு பேர் வந்துட்டு குழந்தைகள் அமைதி நினைவாலயம். அந்த நினைவாலயத்தில் வந்து 2 வந்து வாசகம் வந்து எழுதியிருப்பாங்க. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் அமைதி வேண்டும். இரண்டாவது வாசகம் வந்து இது எங்கள் கதறல், இது எங்கள் வேண்டுதல் அப்படின்னு வந்து எழுதியிருப்பாங்க. இந்த 2 வாசகம் வந்து அந்த நினைவாலயத்தில் வந்து எழுதியிருப்பாங்க. உலகத்தில் அமைதி வேண்டும், இது எங்கள் கதறல், இது எங்கள் வேண்டுதல் அப்படின்ற 2 வாசகம் வந்து நினைவாலயத்தில் இருக்கும். கடைசி வந்துட்டு 10 லிட்டில் ஃபிங்கர்ஸ் அப்படின்ற நூலை எழுதினவர் யாருன்னா அரவிந்த குப்தா. 10 லிட்டில் ஃபிங்கர்ஸ் அப்படின்ற நூலை எழுதினவர் யாருன்னா அரவிந்த குப்தா. இன்றைக்கான லெசன் வந்து பார்த்தாச்சு. தினமும் வந்துட்டு 5 மணிக்கு நம்மளோட சேனலில் TNPSC படிக்கிறவங்களுக்கு வந்து ஓல்டு புக் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். வேணுங்கிறவங்க வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.